கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விழித்திருந்து ஜெபியுங்கள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். பெரிய கட்டிடங்களிலும் மருத்துவமனைகளிலும் நீரினால் தரையை துப்புரவு செய்துவிட்டு எச்சரிக்கை, நிலம் ஈரமாக இருக்கிறது என்று ஒரு அறிவிப்பு பலகையை வைப்பார்கள். யாரும் வேகமாக நடந்து வழுக்கி விழுந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த எச்சரிப்பு. இங்கே ஆண்டவர் இயேசுவும் இப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பையே தம்முடைய சீடர்களுக்கும் கொடுக்கிறார். இந்த இரவிலே நீங்கள் அனைவரும் என்னை விட்டு ஓடிப்போவீர்கள் என்று இயேசு சொன்னபோது பேதுருவோ, எல்லோரும் உம்மை விட்டு ஓடிப்போய்விட்டாலும் நான் ஒருபோதும் ஓடிப்போக மாட்டேன் என்றார். இயேசு அவனை பார்த்து, இன்றிரவில் சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்றார். அதற்கும் பேதுரு, நான் உம்மோடு சேர்ந்து இறக்க வேண்டியிருந்தாலும் உம்மை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் என்றார். ஆனால் இயேசுவோ நடக்கப் போவது எல்லாவற்றையும் முன்னறிந்தவராகவே அவர்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள். இதுவே அந்த எச்சரிப்புள்ள ஆலோசனையாகும். ஆனால் அதை கூட அவர்களால் செய்ய இயலாமல் போயிற்று. அவர்கள் கண்கள் மிகவும் தூக்க கலக்கமாயிருந்தன. இறுதியில் என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படும் எச்சரிப்பும் இதுதான். நாமும் சோதனைக்கு உட்படாமல் இருக்க எந்நேரமும் விழிப்புடனும் ஜெபத்துடனும் இருக்க வேண்டும். நம்முடைய மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடலோ வலுவற்றது. நம்முடைய உடல் பலவீனம் பல வேளைகளில் நம்மை சோதனைக்கு இழுத்து விட்டுவிடும். பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவர் இயேசு இரண்டு காரியங்களை நமக்கு வலியுறுத்துகிறார். ஒன்று விழித்திருத்தல், மற்றொன்று ஜெபத்தில் நிலைத்திருத்தல். இவை இரண்டுமே முக்கியம்தான். நாம் விழுந்து விடாதபடிக்கு விழிப்போடு இருக்க வேண்டும். அதே நேரம் இறைவனோடுள்ள உறவில் நிலைத்திருக்க வேண்டும். அன்று இயேசு சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் வீராப்பாய் பேசின பேதுரு விழித்திருப்பதையும் ஜெபிப்பதையும் புறக்கணித்துவிட்டு இறுதியில் இயேசு சொன்னபடியே இயேசுவை மறுதலித்துவிட்டு பின்னர் மனம் நொந்து அழுதான்.
அன்பானவர்களே, நாமும் பேதுருவை போலல்லாமல் இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் இந்த எச்சரிப்புள்ள ஆலோசனைக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலமாயிருக்கும். அன்பின் இறைவா, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள இந்த ஆலோசனையை கை கொண்டு நாங்களும் சோதனையில் விழுந்து விடாதபடி மணமகனை காண விளக்குகளோடு காத்திருந்த தோழியரைப் போல விழிப்பாயிருந்து ஜெபத்தில் நிலைத்திருக்க வரம் தாரும் இறைவா. ஆமேன். ஜெபம்தான் நம்மை தாங்கும் வலிமையான கேடயம்.